முதலமைச்சர் ஸ்டாலின் தனது கொடைக்கானல் பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்று இரவு சென்னை திரும்பினார். முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தனது குடும்பத்தினருடன் ஓய்வுக்காக கொடைக்கானல் சென்றார். அங்கு பாம்பராபுரத்தில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருந்தார். தங்கியிருந்த விடுதியிலேயே நடைபயிற்சி மேற்கொண்ட அவர் அருகில் பசுமை பள்ளத்தாக்கில் உள்ள கோல்ஃப் மைதானத்திற்கு சென்று கோல்ஃப் விளையாடினார். பின்னர் தங்கியிருந்த விடுதி அருகே திரண்ட பொதுமக்களிடம் ஸ்டாலின் குறைகளை கேட்டறிந்தார். இந்நிலையில் தனது கொடைக்கானல் பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்று இரவு சென்னை திரும்பினார். முன்னதாக கொடைக்கானலில் இருந்து மதுரை விமான நிலையம் வந்து அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.